ஒரு ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு வர்றதை நாங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணாம செய்வோம்.
ம்.
அப்ப அதுக்கு வந்து அந்தந்த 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 இதுக்குள்ள இதுதான் நம்ம வர்ற ரோகத்துக்கு உள்ள என்ன ட்ரீட்மெண்ட் தான் நம்ம செய்வோம். செஞ்சு வரும்போது வந்து 16 நாளைக்குள்ள போய் ரொம்ப குறைஞ்சது 16 நாள் தான். 16 நாளைக்கு குறைச்சி செய்ய முடியாது, எந்த கேஸுமே செய்ய முடியாது.
ம். அதாவது கண்டினியூஸா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
கண்டினியூ 16 நாளைக்கு செய்யணும். கண்டினியூ ரொம்ப குறைஞ்சது.
ம்.
சாதாரண கேஸ் 16 நாளைக்கு குறைஞ்சது நமக்கு செய்ய முடியாது.
ம்.
அது செஞ்சு நிரந்தர தீர்வு கொடுக்க முடியாது. புரியுதா? 16 நாள் முதல் பின்ன 21, 41 அங்கிட்டு 3 மாசம் வரை இருக்கு. அதெல்லாம் அவங்க அவங்க இதை அந்த பிரச்சனையில பொறுத்து நமக்கு வந்து இது நாளுல இருக்கும்.
பிரச்சனைகளை பொறுத்தது. ம்.
இவ்வளவுதான் வித்தியாசம்.
ம்.
ஆனா நிரந்தர தீர்வு வந்து பார்த்துட்டு அப்புறம் அது நிரந்தரமா தீரும், பிரச்சனை இல்லை. அவ்வளவுதான் இதுக்குள்ள சொல்யூஷன்.
அதிகபட்சமே அந்த 3 மாசம் தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, 3 மாசம் 3 மாசத்துக்குள்ளே கொடுத்துடலாம்.
நிரந்தர தீர்வு கொடுக்கறதுக்கே அந்த 3 மாசத்துக்குள்ளேயே கொடுத்துடலாம்.
ஏன்னா அதுக்கு நல்ல ரிசல்ட் வந்துடும். 3 மாசத்துக்குள்ள நமக்கு வந்து அந்த இது தீர்ந்திருக்குங்கிறது அவங்களுக்கு போத்தியம் வரும்.
இப்போ.